வணக்கம். ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்திருக்கக்கூடிய திருப்பாவை இருபத்தி நான்காம் நாள் பாசுரம். நேற்றைய பாசுரத்திலே ஆண்டாள் நாச்சியார் கண்ணனை ஒரு சிங்கம் போல் எழுந்து வந்து சிம்மாசனத்திலே அமர்ந்து தங்களுடைய காரியம் என்ன என்று ஆராய்ந்து அறிந்து அருள வேண்டும் என்று கேட்டார். அதுபோலவே கண்ணனும் வந்து சிங்காசனத்தில் அமர்ந்து கொண்டான். இப்போது அவனை புகழ்ந்து அவனுடைய லீலைகளை பற்றி ஒவ்வொன்றாக எடுத்து சொல்லி பாடுகின்றாள் ஆண்டாள் நாச்சியார். அரசனிடம் பரிசு பெற செல்லும் புலவர்கள் அரசனுடைய புகழை பாடுவதில்லையா? அதுபோல் ஆண்டாள் நாச்சியாரும் கண்ணனுடைய புகழை இந்த பாசுரத்தில் பாடுகின்றாள். இந்த பாசுரத்திற்கு போற்றி பாசுரம் என்று பெயர். இதை நாம் தினந்தோறும் இறைவனை நினைத்து பாராயணம் செய்யலாம். முதலில் பாசுரத்தை பார்த்துவிட்டு வரலாம். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்றச் சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குனிலா வெறிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையா வெடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் உன் சேவகமே ஏத்தி பறை கொள்வான் இன்று யாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய் என்பது ஆண்டாள் நாச்சியார் நமக்கு அருளி செய்திருக்கக்கூடிய திருப்பாவை இருபத்தி நான்காம் நாள் பாசுரம். ஆண்டாள் கிருஷ்ணனுக்கு முந்திய அவதாரங்களான வாமனன் ராம அவதாரங்களை பற்றி கூட இந்த பாசுரத்திலே புகழ்ந்து சொல்லுகின்றார். வரிக்கு வரியான விளக்கத்தை பார்க்கலாம். அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி. மகாபலி உலகத்தை கைப்பற்றிய போது உனது திருவடிகளால் உலகை அளந்தவனே, அந்த திருவடி வாழ்க, அதை நான் போற்றுகின்றேன் என்று சொல்லுகின்றார். அடுத்த வரிகளில் சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி. சீதையை மீட்க தெற்கில் உள்ள இலங்கைக்கு சென்று ராவணனை வெற்றி கொண்டவனே, உனது வீரம் வாழ்க, அதை போற்றுகின்றேன் என்று சொல்லுகின்றார். அடுத்த வரிகளில் பொன்றச் சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி. சக்கர வடிவில் வந்த சகடாசுரனை காலால் உதைத்து வீழ்த்தியவனே, உனது புகழ் வாழ்க என்று சொல்லுகின்றார். சகடாசுரனுடைய வரலாற்றை ஏற்கனவே நாம் முந்தைய பாசுரத்தில் முழுவதுமாக பார்த்திருக்கிறோம். அடுத்த வரிகளில் கன்று குனிலா விரிந்தாய் கழல் போற்றி. இந்த வரிகளில் கண்ணனுடைய மற்றொரு பராக்கிரமத்தை இங்கே நமக்கு உணர்த்தி காட்டுகின்றார் ஆண்டாள் நாச்சியார். கம்சனால் ஏவப்பெற்ற கவித்தாசுரன் விளாமரத்தின் வடிவமாய் கன்று மேய்க்கும் கண்ணன் தன் கீழ் வரும்போது மேல் விழுந்து கொள்வதாக எண்ணி வந்து நின்று கொண்டிருக்கிறான். அவ்வாறே வத்தாசுரன் என்று சொல்லக்கூடிய இன்னொரு அரசன் கண்ணனை முட்டி கொள்ளும் பொருட்டு கன்றின் வடிவமாக வந்து காத்திருக்கிறான். இதனை நன்கு அறிந்த கண்ணன் அக்கன்றின் காலை பற்றி சுழற்றி விளாமரத்தின் மீது வீசி எறிகின்றார்.
இருவரும் சிதைந்து தமது அசுர வடிவத்துடன் விழுந்து இறக்கின்றனர். இதைத்தான் கன்று குணிலா விரிந்தாய் கழல் போற்றி என்று சொல்லுகின்றார் ஆண்டாள் நாச்சியார். அடுத்த வரிகளில் குன்று குடையா விடுத்தாய் குணம் போற்றி, கோவர்த்தனகிரி மலையை குடையாக ஆக்கி ஆயர் குலத்தவரை இந்திரன் அனுப்பிய மழையிலிருந்து காத்தவனே உனது குணம் வாழ்க என்று போற்றுகின்றார். அடுத்த வரிகளில் வென்று பகை கெடுக்கும் என் கையில் வேல் போற்றி, பகைவர்களை வெல்லும் உனது கையில் உள்ள வேல் வாழ்க என்று சொல்லுகின்றார். இவ்வாறான உன்னுடைய வீர செயல்களை பாடி உன் அருளை பெறுவதற்கு நாங்கள் வந்திருக்கிறோம் என்பதை அடுத்த வரிகளில் என்றென்றும் சேவகமே ஏத்தி பறை கொள்வான் இன்றியாம் வந்தோம் இரங்கேலோர் எம்பாவாய். இப்படி உன்னுடைய பராக்கிரமங்களை எல்லாம் சொல்லி வீரதீர செயல்களை எல்லாம் சொல்லி உன் அருளை பெறுவதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம், எங்கள் மீது இரக்கம் காட்டுவாயாக என்று கேட்கின்றாள் ஆண்டாள் நாச்சியார். திருப்பாவையிலே வேறு எந்த பாடலுக்கும் இல்லாத சிறப்பு இந்த பாடலுக்கு இருக்கிறது. திருப்பாவையிலேயே இந்த பாடலைத்தான் சிறப்பாக போற்றி பாசுரம் என்று சொல்வார்கள். அதே போல் இன்னொரு சிறப்பும் இதற்கு இருக்கிறது. முன்பே ஓங்கி உலகளந்த உத்தமன் என்றும் அம்பரம் மூடறுத்த ஓங் உலகளந்த உம்பர் கோமானே என்றும் வாமனனை பாடிய ஆண்டாள் நாச்சியார் வேறு எந்த அவதாரத்தையும் விட சிறப்பாக மூன்றாவது முறையாக இப்போது அன்றி இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி என்று சொல்லுகின்றார். அப்படி என்னதான் இந்த வாமன அவதாரத்திலே இருக்கிறது என்று பார்த்தால், பக்த பிரகலாதனின் பேரன் அசுரகுல சக்கரவர்த்தி மகாபலி சிறந்த சிவபக்தன், நற்குணங்களால் தேவர்களுக்கும் மேலானவனாக கருதப்பட்டவன். ஆனால் அதுவே அவனது கர்வத்தை அதிகப்படுத்தி தனக்கு இந்திர பதவி வேண்டி யாகம் ஒன்றை தொடங்குகின்றான். மகாபலியிடமிருந்து தேவர்களை ரட்சிக்க வேண்டி நாராயணன் வாமனனாக உருவெடுத்து மகாபலியின் யாகசாலைக்கு சென்று யாசகம் கேட்கின்றார். யாசகம் தர ஒப்புக்கொண்ட மகாபலி மூன்று அடி நிலம் கேட்ட வாமனனை பார்த்து, இந்த உலகத்தையே கேட்டாலும் தர இயலும், என்னிடம் இப்படி மூன்று அடி மட்டும் யாசிக்கின்றாயே, இது சரியா என்று அகந்தை தொனியில் பேசினான். ஆனால் மாதவனோ புன்னகை மாறாமல் நின்றார். இது கண்டு வியப்புற்ற மகாபலி வாமனனிடம், நீ கேட்டபடியே மூன்றடி நிலத்தை எடுத்துக்கொள் என்று சொல்ல, அதன் பின் என்ன நடந்தது என்பதை நாம் அறிவோம். ஓங்கி உலகளந்த பெருமாளாக எம்பெருமான் இந்த பூலோகத்தையும் வானுலகத்தையும் அளந்து மூன்றாவது அடியை அவனுடைய தலையிலே விழுத்தி அவனுக்கு மோட்சத்தை கொடுத்தார் என்று நாம் அறிவோம். உருவு கண்டு எல்லாமை வேண்டும் என்கிறது வள்ளுவம். இறைவனின் திருவடி மகிமையை அடியார்கள் போற்றி புகழ்வதை நாம் அறிவோம். காரணம், அது இந்த பிரபஞ்சத்தையே அளக்க வல்லது. அத்தகைய திருவடி சம்பந்தம் விசேஷமானது. திருவடியோடு சம்பந்தம் கொள்கிற உயிரற்ற வஸ்துகளுக்கு கூட உருவு கண்டு எல்லாதே என்பது மட்டுமல்ல, மனிதனோ மகேசனோ யாரானாலும் தன்னலம் பாராது பிறர் நலம் பேணும் போது மட்டுமே அவருக்கு உத்தமன் என்ற பெயரை பெற முடியும் என்பதே வாமன அவதாரம் நமக்கு சொல்லும் பாடம். அதனால் வாமனனை உத்தமன் என்றும் கோமான் என்றும் முன்னர் அழைத்த ஆண்டாள் நாச்சியார் இன்று அவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி என்று மீண்டும் அவனது பாதம் பணிந்து, உனக்கு எப்போதும் சேவை செய்யவே நாங்கள் வந்திருக்கிறோம், எங்களுக்கு பறையாகிய மோட்சத்தை அருள்வாயாக என்று வேண்டுகின்றாள். நாமும் அந்த வாமனனுடைய தாளினை பணிந்து அவனை போற்றி புகழ்ந்து இந்த பாசுரத்தை பாராயணம் செய்து அவன் அருளை பெறுவோம் என்று சொல்லி மீண்டும் நாளைய பாசுரத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.